அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த மாதிரியான பொருள், அந்த பொருளால் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் சிவன்மலை முருகன் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். அதில் வைத்து பூஜை செய்யும் படும் பொருட்கள் நாட்டின் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன பொருள் என்று பார்த்தால் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. இந்த பொருள் மாற்றத்தினால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய உள்ளார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களின் செயல்திறன் அதிகரித்து காணக்கூடும். அதே போல உங்களுடைய மன தைரியமும் திறமையும் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். நேரத்தில் நிதி இழப்புகளை தவிர்க்க பணம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருந்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். போல குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதில் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய சிறப்பான முயற்சிகளால் வேலை மற்றும் தொழில் மற்றும் கல்வி தொடர்பான விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறுவீர்கள் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் கடினமான சூழல் மற்றும் கடின வேலைகளில் மன உறுதியுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லது. வரைக்கும் நீங்கள் மனக்குழப்பத்தால் கஷ்டப்பட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மனக்குழப்பமானது தீரும் காலமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்கு சுபமான பலன்களை கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலத்தில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையுடன் அடிக்கடி மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் தந்தையிடம் பேசும் பொழுது பேச்சு மற்றும் செயலில் நிதானத்தை கடைபிடித்து செல்வது ரொம்பவே நல்லது. தந்தையை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். போல நீங்கள் பணிபுரியும் இடத்தில் சில தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் புத்திசாலித்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் இருந்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. கடகராசி அன்பர்களே, உங்கள் ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லது. அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். போல சகோதரர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும்.
ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் தைரியத்துடனும் மன உறுதியுடனும் செயல்படுவது ரொம்பவே நல்லது. அப்படி செயல்படும் போது ஏமாற்றமானது நீங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் என்றும் சொல்லலாம். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லதாகும். போல இந்த காலகட்டத்தில் சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உங்களது புகழ் கௌரவம் அதிகரித்து காணக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதற்கு நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அது சிறப்பானதாகவும் சரியானதாகவும் தான் இருக்கும் என்றும் சொல்லலாம். மூலம் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக சமாளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். புதிய வேலையை தொடங்க அதில் வெற்றிகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதும் ரொம்ப நல்லதாகும். அதே போல உங்களுடைய வேலையில் அதிக தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்களே, நோய் எதிர் ஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொறுப்பற்ற செயல்களால் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் மோதல்களை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. புத்திசாலித்தனமாகவும் திட்டமிட்டு உழைத்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அன்றைய வேலைகளை ஒத்தி வைக்காமல் அன்றைய நாளில் செய்து முடிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ராசி அன்பர்களே, ஆன்மீக செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகளில் நிறைய நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல் உங்களது வேலை மற்றும் தொழிலில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் உங்களுடைய பேச்சு செயலில் கவனத்தை செலுத்துவதால் சிறப்பான பலன்களை அடைய முடியும் என்றும் சொல்லலாம். காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக சிந்தித்து செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். விருச்சக ராசிக்காரர்கள் தேவையற்ற வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுடைய வேலையில் கடின உழைப்பே தேவைப்படும் காலகட்டமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலின் நல்ல லாபம் கிடைக்கும் காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் முக்கியமான சில முடிவுகளை எடுக்க நேரிடும் என்றும் சொல்லலாம். அதை எதிர்காலத்தில் சிறப்பான பலன்களை தரும். இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் மிகவும் கவனமாகவும் சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது இந்த நேரத்தில் மிகவும் சரியானதாக இருக்கும்.
போல வியாபாரத்தில் லாபம் ஈட்டக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வெளியூர் செல்வதற்கான காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் முன்பை விட சிறப்பான நன்மைகளை பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் உங்கள் அன்றாட வேலை மற்றும் புதிய வேலைகளை சரியாக திட்டமிட்டு செயல்படுவது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்றும் சொல்லலாம். இருப்பினும் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பங்கு பருவ பரிவர்த்தனைகளில் கணிசமான பலன்களை பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல தந்தையருக்கு மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகரித்து இருக்கிறது. போல வெளியூர் பயணங்கள் செல்லும் நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விரய செலவு ஏற்பட்டாலும் கூட நண்பர்களின் உதவியை கொண்டு அந்த செலவை அடைத்து விடுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லது. வீண் பேச்சை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் சிரத்தை தன்மை அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனை பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல் உங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பான எதிர்பார்த்த நன்மைகள், முன்னேற்றங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல் வாழ்க்கையில் மற்றவர்களின் மேல் நம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடுவதை நிறுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் நான் சொல்வதுதான் சரி என்று விவாதம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு ஒரு ஒரு தடவைக்கு இரண்டு தடவை நிதானமாக யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. போல எந்த ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கு முன்பும் நிதானமாக சிந்தித்து முதலீடு செய்வது ரொம்பவே நல்லதாகும். போல குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல வீண் விரய செலவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மீனராசி அன்பர்களை அனைத்து துறைகளிலும் நல்ல பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன காரணங்களால் மன அமைதி இல்லாமல் ஏற்படக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதனால் சிரமங்கள், அலைச்சலை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கக்கூடும். அது மட்டுமில்லாமல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் நீங்கள் பேசும்போது நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் நீண்ட நாட்களாக நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல அலுவலகங்களில் உயர் அதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.